துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
ஏன்னா ரெண்டாயிரம் முதல் ரேஸ் முடிஞ்சிட்டோம். இன்னும் ரெண்டாயிரம் ரேஸ் முடிய எவ்வளோ நேரம் ஆகும்?
மகிமை தேவ மகிமை, தேவ
20 நிமிஷம் ஆகும்.
20 நிமிஷம் முடிஞ்சிடும்.
தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை, தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை.
வண்டி நாட்டு போ.
தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன்.
ம், அவுட் எடுத்துட்டா? ஆ, என்னப்பா சாமி, இவனே மினி கம்ப்யூட்டர் வச்சுருப்பான் போல தெரியும். கலர் கலர் எதுவும் கிடையாது, ஒரே குரூப்பு தான் கலரு. ஓட்டிக்க. தெரியலையே, மறந்து போச்சே. வாணே வாணே.
பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தை துவக்கிய மதிப்பிற்கு மரியாதை உயர்திரு திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் புதியமுத்தூர் காவல் இந்த பந்தயத்தை துவக்கி என்பது மகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுகிறது. இந்த போட்டிக்கு சிறிய மாட்டிற்கு முதல் பரிசாக ரூபாய் 41,001 வழங்குவார் அருமை ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மன் வடக்கா செல்லியம்மன் திருக்கோயில் மாட்டு வண்டி ரேக்லா குரூப் கமிட்டியாளர்கள். ஆனா நம்ம வண்டி கொஞ்சம் முன்ன தள்ளி வைக்கிறேன்.
இந்த வாரம் வேண்டாம், அந்த வாரம் வச்சு. இன்னொரு 10 நிமிஷம் அவ்வளோதான், பந்தயம் முடிஞ்சிடும். நம்மளுக்கு வராரு இல்லையா?
நடைபெற்று வருகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு இரண்டாம் பரிசாக ரூபாய் 31,001 வழங்குவோர் திரு ஜி அசோக்குமார் தொழிலதிபர் அவர்கள் தெற்கு வீரபாண்டியபுரம்.
மாரேசம் கட்டிக்கலாம். அந்த ரெண்டு முட்டையை ஓட்ட போறாங்க. ரெண்டு முத்துக்குட்டி பிள்ளைங்க ஓடுவாங்க. ரெண்டு காரிக்குட்டியும் சோழ மயிலக்குட்டியும் ஆறாவது ஏழாவது நிற்பாங்க.
மூன்றாம் பரிசாக ரூபாய் 21,001 வழங்குவோர் திரு we Murugan Kambar அவர்கள் மும்பை.
நம்மளுக்கு வராருல.
நான்காம் பரிசாக ரூபாய் 11,001 வழங்குவோர் திரு ஜி சண்முகராஜ் அவர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ குமரட்டியாபுரம். நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசாக ரூபாய் 31,001
மடியில் வைக்க முடியாதா?
பைக்கில் வச்சு டச் ஆகுமா?
வழங்குவோர் திரு பி மோகன் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் அஇஅதிமுக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி.
போ.
அவன் பைக்கில் வைக்கலாம்ல.
இரண்டாம் பரிசாக ரூபாய் 21,001 வழங்குவோர் திரு பொன்முருகன் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியாபுரம்.
சரி இருக்கட்டும், நம்மளும் கையாச்சு.
மூன்றாம் பரிசாக ரூபாய் 11,001 வழங்குவோர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மன் வடக்கா சென்னியம்மன் திருக்கோயில் கமிட்டியாளர்கள் புதியமுத்தூர்.
அது சொல்லி ஏறு
நான்காம் பரிசாக ரூபாய் 5001 வழங்குவோர் திரு கிட்டு என்ற கிருஷ்ணமூர்த்தி நாயக்கர் நினைவாக RSK K Saminatham.
வாசி. இப்போ எங்க விடி
நம்ம வண்டி கொஞ்சம் முன்ன தள்ளிக்கோங்க.
ஆ
பூஞ்சிட்டு மொத்தம் 15 ஜோடி பூட்டேஜியம் கேட்டுக்கோங்க. காசின்னா கடைசி மாடு பூட்டேஜியம் கடைசி மாட்டம் சீட்டு வாங்கிக்காங்க. ஆனா கோயில் தலைவர் திரு க ரமேஷ் அவர்கள் பின்னால வண்டியில எதுவும் விடாத பார்த்துக்கோங்க. வண்டியில விடாம தலைவர் திரு க ரமேஷ் அவர்கள் பின்னால மாடு விட்டு வண்டியில விடாம கொஞ்சம் பாத்துக்கோங்க. காசியான பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க.
சாவு யாருதானே ரெண்டக்கணா குட்டையா?
நடைபெற இருக்கின்ற பூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கிய மதிப்பிற்கு மரியாதை உயர்ந்த காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் புதியமுத்தூர் காவலர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பார்கள். ஆனா நம்ம வண்டி கொஞ்சம் ரெடியாக இருக்கும். போடும்ல, போட்டு வண்டியை மூவ் பண்ணுங்க. மாடு விட்டாச்சு, போட்டுமுல போடுமுல, மாடு விட்டாச்சுன்னு போடுங்க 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 போடுங்க. 10 பேர் முதலாவதாக மாடு சாலை சென்றாலும் துப்பாக்கி விட்டு போறாங்க. இன்னும் மாடு போட்டுவிட்டாங்க, இன்னும் மாடு போட்டுக்கிட்டாங்க, நின்னுக்கோ. போடுங்க போடுங்க.
கொஞ்சம் மெதுவாய் மெதுவாய்யா.
முதலாவதாக மாடு தாவச்சந்திரன் துப்பாரிப்பட்டி, இரண்டாவதாக ஸ்ரீ மாநிலத்தில் கர்ப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேருக்கு திருச்சாபுரம் தம்புராட்டி அம்மன் திரு பங்களா வல்லநாடு. மூன்றாவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகப்பட்டு மைக் வண்டிக்கு முன்ன போற பைக்கு எழுத்து வர வண்டிகளை நிப்பாட்டுங்கிற கமிட்டிக்காரங்க அவங்க கதவை பாருங்க. தற்சமயம் முதலாவதாக மாதேஷ் ராமச்சந்திரன் துப்பாக்கிப்பட்டி, இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Thiruchapuram. Bus இருக்கு, ஓட்டாளி வந்து பஸ் இருக்கு, பஸ் இருக்கு, பழையனுக்கு பஸ் இருக்கு, வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு. அடுத்தடுத்து வேகத்தடை ஓட்டாளி வர்றதுக்கு செல்வா கயிறு பத்திரம், கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். தற்சமயம் முதலாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி, இரண்டாவது R S Suresh Iyengar bakery K Thiruchapuram Thambiratti Amman பங்களா வல்லநாடு, மூன்றாவது எஸ் எம் மல்லி வர்த்தகப்பட்டி. அட்வான்ஸ் ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டிங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாநில ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டியா, ஆர் எஸ் சுரேஷ்குமார் பந்தனா வல்லநாடு ஐயங்கார் பேக்கரியா, மூன்றாவது எஸ் எம் மல்லி வர்த்தகப்பட்டி பட்டியா, நான்காவதாக பைக் அட்வான்ஸ் வாங்கினேன்.
ஓட்டிக்கோ.
தற்சமயம் முதலாவது ஏ தம்பி அட்வான்ஸ் ஓட்டிங்க. செல்வம் செல்வம் பின்னாடி ஏத்திக்க மாடு சைட்ல வரும்போது யாரும் சொல்லிக்கோ, அது யாரா இருந்தாலும் சரி, மாடு சைட்ல வரும்போது ஏறிக்கோ தம்பி. செல்வம் உன் பின்னாடி சொல்லிக்க, மாடு சைட்ல வரும்போது ஏறிக்கோ சொல்லி சரியா? ஆ சரி சரி, போட்டு போட, கொஞ்சம் போட்டு போட, இழுத்து போட்டு போட, போட்டு போட, போட்டு போட. தற்சமயம் முதலாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery Eesan Vallanadu bakery இணைந்து இரண்டாவது, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பின் முதலாவதாக R S Suresh Sri Mariappa Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery K Thiruchapuram Eesan Vallanadu இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி.
டைட்டில் ஆடலாம். போடால பைக் முன்ன வாங்க, முன்ன வா, முன்ன வாங்க. வா வா வா, போட்டு வா. உடையாரு உடையாரு 10 மூணு பேர் வாடா. உடையார் உடையார் 10 மூணு பேர் வாடா. தற்சமயம் முதலாவதாக R S Suresh Sri Maligaparai Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery. வளைவு வளைவு ஓட்டாளி வந்து வளைவு. முதலாவதாக Sri Maligaparai Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery Eesan Vallanadu முதலாவதாக. இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது எஸ்வல்லி வர்த்தகரெட்டிப்பட்டி. நான்காவதாக செந்தட்டை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளிமலை கலைச்செல்வி ஏசுபுர கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். அண்ணா கொஞ்சம் வெள்ள போட்டோம்னா, அண்ணா வெள்ள போட்டோம்னா, பைக் வந்து வெள்ள போட்டோம்னா, பைக் வந்து வெள்ள போட்டு கார் ரொம்ப தள்ளி இருக்குங்க. தற்சமயம் முதலாவதாக Sri Maligaparai Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery Eesan Pangalam Vallanadu முதலாவதாக. இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக எஸ் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி. நான்காவதாக செந்தட்டை ஏனாந்திர மருத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமலை கலைச்செல்வி ஏஎஸ்பி கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்கபுரம். அப்படியே போட்டுக்கணும், அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. ஆனா பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, பைக்கு அட்வான்ஸ் வாங்க, அட்வான்ஸ் வாங்குறேன். போட்டும்னா போட்டும்னா. முதலிடத்தை பிடிப்பதற்கு மாசானமா செல்வமா மாரி ராஜாவா காசியா முத்துராமா உடையாரா? ஆமா போட்டு போட்டோம், அப்படியே போட்டோம். முன்ன வாங்கினேன், முன்ன வாங்கினேன், வரட்டும். செல்வமா மாசானமா, செல்வமா புதியமுத்தூர் செல்வமா பாடவனந்தல் மாசானமா, புதியமுத்தூர் செல்வமா பாடவனந்தல் மாசானமா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், வருஷ கட்டவே இல்லை. புதியமுத்தூர் செல்வம் மாசா. 2 மணி நேரம் ஏறிக்கா, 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 2 மணி நேரம் ஏறிக்கா. பஞ்சாயத்து வச்சாங்க, மாடு சைட்ல இறங்கும்போது இறங்காத இறங்காத.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர் ஓட்டப்பிடார வட்டம் புதியமுத்தூர் கிராமத்தில் 9 சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுந்தரவிநாயகர் திருக்கோயில், அருள்மிகு திரிபுர சுந்தரியம்மன் திருக்கோயில், அருள்மிகு வடக்காச்செல்லியம்மன் திருக்கோயில், அருள்மிகு ஊர்காவல் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயில் நடைபெற்றிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 15 15 15 15 ஜோடி காளைகளில் தற்சமயம் முதலாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி திரு R S Sureshkumar Iyengar bakery Eesan பங்களா வல்லநாடு இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திரன் துப்பாக்கி இரண்டாவதாக, மூன்றாவதாக செந்தட்டி விநாயகர் மடத்து சிவஞானத்து வள்ளிமலை கலைச்செல்வி ஏசி பிரதர் மூன்றாவதாக, நான்காவதாக எஸ் ஏ மல்லி வந்தேரெட்டி பட்டி.
ஆ சுற்றிரு சுற்றிரு. அப்போ மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டு விட்டுறியா?
சுத்தி விட்டு மாடு நிப்பாட்டுங்கய்யா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துறை R S Sureshkumar Iyengar bakery A Suresh
ஆ ஓடிக்கா ஓட்டிக்கா ஓட்டிக்கா. ஏய் இங்கிட்டு ஒதுங்காதயா. சரி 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 சரி, டக்குன்னு ஒதுங்கிக்கா. கட்டடி கட்டடி, மாடு பின்னாடி வருது, நம்ம பின்னாடி.
தம்பரட்டி போட்டு போட்டு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஸ்ரீ மாளிகைப்பாறை ஏறிக்கா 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 மாதா பின்னாடி ஏத்திக்கா போட்டு நம்மளி போட்டுமே போட்டு ஏத்தி மாடு ஒழிக்க ஏத்தி மாடு ஏ காசியில மாட்டை சேர்த்துக்கோ ஏத்தி மாடு ஏத்து ஏறி ஏறிக்க ஏறிக்க ஸ்லோ ஸ்லோ அப்படியே போட்டு ஸ்லோண்ணே
ம்
ஸ்லோண்ணே அப்படியே வச்சுக்கோங்க. நீண்ட வெளியே போராட்டத்தின் பின்பு முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏசுரு கவிஸ்ரீமித்ரா பேங்க் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery.
ஓட்டிக்கா ஓட்டிக்கா.
தம்பி பைக்கு வாப்பா தம்பி நீ வாங்க, உங்களுக்கு தெரியாதா?
பாடுந்த மாசானமா சீவலப்பேரி காசியா, பாடுந்த மாசா சீவலப்பேரி காசியா. போட்டுமுல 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 போட்டுமுல. அருமையான ஓட்டு, ரெண்டு மாட்டு வண்டியில உட்காந்துருவா. இறங்காத இறங்காத, அருமையான ஓட்டு. ஓட்டாடி சிரமம், ஓட்டாடி சிரமம். காசியா மாசானமா, மாசானமா காசியா. அப்படியே அப்படியே போட்டுமா, அப்படியே போட்டு கொடியிலிருந்து வச்சு வைக்கவே இல்லை. சொக்கலிங்கபுரமா கே துரைச்சாபுரமா. மீண்டும் முதலாவதாக செந்தட்டேயனாதிரை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியம்மன் கலைச்செல்வி கவிஸ்ரீ முத்தா பேங்க் சொக்கலிங்கபுரம் முதலாவதாக.
ஆ
இரண்டாவது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை RS Sureshkumar Iyengar bakery Sivaparvathi பங்களா வல்லநாடு.
ஸ்லோ பண்ணிக்கா, 3 நாள் வருவோம்.
மூன்றாவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகத்து பற்றி.
ஓட்டிக்கோ.
ஏறிக்க ஏறிக்க, மாடு சைட்ல வரும்போது இறங்க ஏறிக்க, அசால்ட்டா ஓட்டிக்க ஏறிக்க.
முன்னாடி ஓட்டுறாங்களா? ஓட்டிக்கோ
முதலிடத்தை பிடிப்பது கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு. சிவஞானபுரமா கேத்துரைச்சாபுரமா, சிவஞானபுரமா கேத்துரைச்சா. கொடியிலிருந்து வச்சியே ஓட்டல. பாடு இருந்த மாசானமா சேவப்பரி காசியா, மாசானமா காசியா. மீண்டும் முதலாவதாக செந்தட்டி ஐயனார் மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமனை கலைச்செல்வி ஏசி கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்கபுரம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, முன்னாடி வச்சுக்கோ.
இரண்டாவதாக ஸ்ரீ வாரியப்பாறை கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery Sivaparvathi பங்களா வல்லநாடு. மூன்றாவதாக தம்பி எனக்கு வீடு வர அந்த 3 வாரம் எந்த மாடு கேட்டு வர
கணவைத்தேவர் மூலக்கரை மூலக்கரை மூலக்கரை.
மாடு ஓட்டுறாங்க. வா வா
அண்ணே கணவைத்தேவர் மூலக்கரை.
மூலக்கரை மூலக்கரை
அண்ணே மூலக்கரை கணவைத்தேவர் மூலக்கரை.
மூன்றாவதாக ஸ்ரீ கணபதி ஸ்ரீ மூலக்கரை. மாடு ஜாயின்ல வரும்போது இறங்காத. முதலாவதாக ஸ்ரீ மரத்து சிவஞானமூர்த்தி சிலை சொக்கலிங்கம் பேங்க் சொக்கலிங்கபுரம். இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery. மூன்றாவதாக கணவத்தேவர் அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது எஸ் எம் வள்ளி வருத்தவேட்டிப்பட்டி.
ஓட்டிக்கோ.
ஆமா, தயவு செய்து மாடு ஒண்ணு போல ஜாயின் வரும்போது எந்த பின்னாட்டி இருந்தாலும் இறங்காத. ஆமா இறங்காத. காசியில பின்னாட்டி சொல்லி வச்சுக்கோங்க, இறங்காத. மாதம் நீங்களும் சொல்லிக்கோங்க. இறங்க ஜாயின் வரும்போது இறங்க ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டி மாடு வேசு ஓட்டிக்க. தற்சமயம் முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி துறை கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Thirachchapuram Sivaparvathi Bangala Vallanadu இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கனகத்தேவர் நிலையாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது எஸ் எம் வள்ளி வர்த்தரெட்டி பட்டி. ஓட்டிக்க ஓட்டிக்க. நான் பைக் கொஞ்சம் முன்ன வந்துருங்க, பைக் முன்ன வந்துருங்க. அஞ்சுல வர்றது ஆரம்பம். அஞ்சுல ஒரு பச்சை கலர் பண்ணி போட்டு விட்டோம். ஒரு சின்ன பையன் 5 மூலக்கரையும் வர்த்தரெட்டி பட்டி. ஓட்டிக்க ஓட்டிக்க. இறங்க ஓட்டுங்க. தபாசு காசியா மாசானமா, காசியா மாசானம். கொடியில இருந்து வச்சு பார்க்காத ஓட்டு, கொடியில இருந்து வச்சே பார்க்கல. செந்தட்டி ஐயனார் மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமலை கலைச்செல்வி கலைசிரிமுத்த பேங்க் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery. ஏறிக்கா ஏறிக்கா. சிவஞானமூர்த்தி சொக்கலிங்க தம்பி ஏறிக்கா. ஏ முருகா ஏறிக்கா. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery இரண்டாவதாக. மூன்றாவதாக ஸ்ரீ கணபதி ஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக எஸ் எம் வள்ளி வருத்தரெட்டிப்பட்டி.
எல்லாம் வந்துருச்சா?
கோடியிலிருந்து வச்சியே பார்க்கல, வச்சு பார்க்காத ஓட்டு. பின்னாடி பின்னாடி வச்சு பார்க்காத ஓட்டு. சரவணா சரவணா ஏறிக்க, சரவணா ஏறிக்க, மாடு சைட் ஏறிக்க சரவணா. தற்சமயம் முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியம்மனை கலைச்செல்வி ஏ சிவரேஷ் கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Thuraichapuram Bangala Eesan Vallanadu. மூன்றாவது கனவுச்செல்வியாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டு. ஐந்தாவதாக கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம் பேங்க் சொக்கலிங்காபுரம் ஐந்தாவதாக. 15 ஜோடிகளில் 5 ஜோடிகளை தனியா, முதல் 2 தனியா, 3 4 5 தனியா, மொத்தம் 4 பரிசு இருக்கு. கவனமா மாட்டுக்க. மாடு சைட்ல வரும்போது இறங்காது, யாரா இருந்தா சரிதான்.
தற்சமய எல்கை நோக்கி முதலாவதாக செந்தட்டி ஐயநாதனை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமலை கலைச்செல்வி ஏ கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது ஸ்ரீ மாளிகைப்பாறை கர்ப்பசாமி RS Sureshkumar Iyengar bakery Sivaparvathi பங்களா வல்லநாடு இணைந்து இரண்டாவதாக. ஏறிக்க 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 ஏறி ஏற ஏறி சைட்ல வரும்போது ஏறிக்க, மாடு பிரிக்கும் போது ஏறிக்க, யாரா இருந்தாலும் சரிதான். ஏன்னா முன்ன முறை பைக்கு ஒதுக்குவாங்க. மூன்றாவதாக கனவு தேவர் அருணாச்சல தேவர் மூன்றாவதாக. நான்காவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டி பற்றி கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம் நான்காவதாக. எல்லைக்கு முன்னாடி யாரும் பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, அருமையா ஓட்டிட்டாங்க, பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத. முதலாவதாக செந்தட்டி ஐயநாதனை முதலாவதாக செந்தட்டி ஐயநாதனை மடத்து சிவஞான மூர்த்தி வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஜி முதல் பரிசினை தட்டி சென்றது. அருமையான ஓட்டு, கொடியிலிருந்து வச்சே பார்க்காம ஓட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க, போதும் போதும் போதும், பாட்டிக்க.
முதல் பரிசினை தட்டி சென்றது செந்தட்டி ஐயநாதனை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியம்மலர கலைச்செல்வி ஏஜி கவிஸ்ரீ முத்ரா முதலாவதாக. இரண்டாவதாக பின்னாடி ஏறியா. சரி சரி. இரண்டாவது மூலக்கார மூணாவது மூலக்கார, நாலாவது வர்த்தக வெட்டி பெற்ற அஞ்சாவது மூலக்கார மூணாவது வர்த்தக முதல்.